அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் சஹர் சாப்பிடாம நோன்பு வைக்கலாமா அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹர் செய்கிறத பற்றி ஆர்வமூட்டி சொல்லியிருக்காங்க. அதாவது சஹர் செய்யுங்க, ஏன்னா சஹர் உணவு பரக்கத்தானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது புகாரி அப்படிங்கிற நூலில் பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிடறு தண்ணீர் குடிச்சாவது நீங்கள் சஹர் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது இப்னு ஹிப்பான் அப்படிங்கிற நூலில் பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இஸ்லாமியர்களோட நோன்புக்கும் இன்னும் யூத கிறிஸ்தவர்களோட நோன்புக்கும் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது இந்த சஹர் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இது முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. அதனால முடிஞ்ச வரையும் நாம் சஹர் சாப்பாடை தப்ப விடக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தினால, அதாவது கொஞ்சம் கண்ணசந்து நம்ம தூங்கிட்டோம் அப்படிங்கிற காரணத்தினால நம்மளால் சஹர் செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் நம்ம நியத்து வச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட நோன்பு கூடிரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் பரக்கத் பொருந்திய சஹர் சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.